வணக்கம் ஐயா. ம்,
பேரு?
Peter.
முதல் வாய்ப்பா ரெண்டாம் வாய்ப்பா?
வாய்ப்பாடெல்லாம் வராது சார், குரல் கரெக்டா வரும்.
ஓஹோ,
பாக்குறீங்களா? பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து வாத்தி வாயை புழக போகுது.
குரல் தானே சொல்ல போற, எதுக்கே எந்திரிச்சு முதுக காட்டுற?
சார் நம்ம குரல் மட்டும் இல்லை சார், கொஞ்சம் பாடி லாங்குவேஜும் வரும். ஃபர்ஸ்ட் குரல். வாசல்ல யாழினியை கரெக்ட் பண்ணலாம் நிக்கிற மொத்த பசங்களோட எண்ணிக்கை பதினஞ்சு. அதுல பாகிஸ்தான் தீவிரவாதி மாதிரி இருக்கிறவன் பத்து பேரு, அக்யூஸ்ட் மாதிரி இருக்கிறவன் நாலு பேரு, பர்சனாலிட்டியா இருக்கிறவன் நான் தாண்டா சார்.
தீவிரவாதியா?
சார் அடுத்த குரல். பிளாக் ஷீப் மே சேத்து மே. முதல்ல எதை சொல்லலாம், எப்படி என்ன ரிஜெக்ட் பண்ணலாம்னு யோசிக்கிற இந்த மூளையவா, இல்ல மூக்க வச்சு முறைக்கிற இந்த மூஞ்சியவா? இந்த மாதிரி பல குரல் தெரியும் சார்.
பக்கி, திருக்குறளை கேட்டா பல குரல்ல பேசிட்டு இருக்க.
திருக்குறளா அப்படின்னு?